கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: தென்னிந்திய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த ஒரு வாரத்திற்கு தமிழகம், புதுச்சேரியில் பரவலாக இடி மின்னலுடன் மழை பெய்யக்கூடும். குறிப்பாக இன்று நாமக்கல், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்கும். நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும், நாளை மறுநாள் திருநெல்வேலி மலைப்பகுதி மற்றும் கன்னியாகுமரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. இன்று காலையுடன் முடிந்த 24 மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக திருவள்ளூர், ஊத்துக்கோட்டையில் 100 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை, வெம்பாக்கத்தில் 80 மில்லிமீட்டர், ஆவடி, கலவை, விம்கோ நகர், எண்ணூர், செங்குன்றம் பகுதிகளில் தலா 60 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இன்னொரு பக்கம் நவம்பர் 14, 19ஆம் தேதிகளில் அடுத்தடுத்து புயல் சின்னம் உருவாகக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. 14ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலிலும் 19ஆம் தேதி அந்தமான் கடல் பகுதியிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இதன் மூலம் மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என்று கூறியுள்ளது.